பத்தாண்டு கால கழக ஆட்சியின் சாதனை திட்டங்கள் மீண்டும் கிடைக்குமா என மக்கள் ஏக்கம். தெருமுனை பிரச்சாரத்தில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, மாவட்ட செயலாளர் RS Rajesh, Royapuram மனோ ஆகியோர் பேச்சு. வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் சென்னை தண்டையார்பேட்டையில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சாரத்தில் கடந்த பத்தாண்டு கால சாதனை திட்டங்கள் மீண்டும் கிடைக்குமா என மக்கள் ஏக்கத்துடன் உள்ளதாக முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, மாவட்ட செயலாளர் RS Rajesh, Royapuram மனோ ஆகியோர் தெரிவித்தனர். அம்மா அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு RK நகர் தொகுதி தண்டையார்பேட்டை 41வது மத்திய வட்டத்திற்கு உட்பட்ட நேரு நகர் பகுதியில் 1200 பெண்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட கோலப் போட்டி வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தலைமையில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் மனோ ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக தலைவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தனர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவால் அறிவிக்கப்பட்ட 520 வாக்குறுதிகள் கோலப் போட்டியில் இடம்பெற்றன. மேலும் கழக ஆட்சியில் வழங்கப்பட்ட திட்டங்களை திமுக அரசு முடக்கியதால் அதனை வலியுறுத்தியும் வாசகங்கள் இடம்பெற்றன. திமுக அரசால் முடக்கப்பட்ட அம்மாவின் மானிய திட்டங்கள் மீண்டும் கிடைக்குமா என கோலப்போட்டியில் பங்கேற்ற மக்கள் ஏக்கத்துடன் காணப்பட்டனர். கோலப்போட்டியில் தமிழக மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை வழங்கிய முன்னாள் முதலமைச்சர்கள் MGR, அம்மா, எடப்பாடி பழனிசாமி ஆகியோரது திருவுருவங்களை வண்ண கோலங்களால் அலங்கரித்தன. இதில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, மாவட்ட செயலாளர் RS Rajesh, அமைப்பு செயலாளர் ராயபுரம் மனோ ஆகியோர் வண்ண கோலங்களை பார்வையிட்டு ஒவ்வொரு தெருவாக சென்று அப்போது அதிமுக ஆட்சியின் பத்தாண்டு சாதனைகளை விளக்கி தெருமுனை பிரச்சாரம் செய்தனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் பேசியபோது முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி பேசியபோது, RK நகர் தொகுதிக்கு வருவதை நான் பெருமையாக கருதுகிறேன். ஏனென்றால் இது அம்மா அவர்கள் வெற்றி பெற்று வாசம் செய்த தொகுதி. அம்மாவின் பிறந்த நாளையொட்டி இன்றைய நாளில் மாவட்டத்தின் சார்பில் நடைபெற்ற கோலப் போட்டியை பார்வையிட்ட போது பொதுமக்களின் வீட்டு வாசலில் கழக ஆட்சியின் பத்தாண்டு சாதனைகளை வண்ண கோலங்களால் அலங்கரித்தது உண்மையில் பெருமை கொள்ள வைக்கிறது. மக்கள் மனதில் இன்னமும் புரட்சித் தலைவர் MGR மற்றும் புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தமிழர் எடப்பாடியாரை நிலைநிறுத்தி வைத்துள்ளனர். சமூகத்தில் பெண்களுக்கு சம உரிமை திட்டம், தாலிக்கு தங்கம், திருமண நிதி உதவி, தொட்டில் குழந்தை திட்டத்தால் 4000 குழந்தைகள் மீட்கப்பட்டனர். பெண்கள் வளர்ச்சிக்கு கமாண்டோ படை, பெண் காவலர்கள், IAS, IPS பணிகளுக்கு அம்மா அவர்கள் முன்னுரிமை கொடுத்தார் என புகழாரம் சூட்டினார். முன்னதாக மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh பேசியதாவது: தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண நிதி உதவி திட்டம், 50,000 20,000 நிதி உதவி, ஸ்கூட்டி மானியம் என பல நல்ல திட்டங்களை முடக்கிய திமுக அரசுக்கு பெண்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்பு உள்ளது. அது வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அது எதிரொலிக்கும். தனது குடும்பத்திற்கு தான் ஸ்டாலின் ஆட்சி நடத்துகிறாரே தவிர மக்களுக்கான ஆட்சி கிடையாது. சீனி சர்க்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி வச்சு நக்கப்பா என்ற கதைதான் விடியா ஆட்சியின் நிலை.
சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, மளிகை பொருட்கள் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, அரிசி விலை உயர்வால் மக்களுக்கு குடும்ப சுமை அதிகரித்து விட்டது. எடப்பாடியாரின் 4 ஆண்டு 2 மாதம் ஆட்சி சிறப்பாக இருந்ததற்கு உதாரணமாக இங்கு நடைபெற்ற கோலப்போட்டியை சாட்சியாக உள்ளது. கொரோனா காலத்திலும் பொதுமக்களுக்கு அரணாக செயல்பட்ட அரசு. வட சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் அம்மாவின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு கொண்டாடப்பட்ட வண்ண கோலப் போட்டியில் பங்கேற்று சிறப்பு பரிசாக மிக்சி மற்றும் 1200 பெண்களுக்கு அரிசி, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்படுகிறது. அம்மாவின் அரசு மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் அமைய வேண்டும். மக்களும் விழிப்புணர்வுடன் இருந்து கழக ஆட்சியை ஆதரிக்க வேண்டும் என இவ்வாறு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் ப. வளர்மதி பேசியபோது, அம்மா பிறந்த நாளை ஏழை எளிய மக்களுடன் கழகத்தினர் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றனர். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பது போல் ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என அம்மாவின் நோக்கம். அதேபோன்று கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரும் எளிமையான கொண்டாடி ஏழைகளுக்கு உதவி செய்தல், மருத்துவ முகாம் அமைத்தல், நலத்திட்ட உதவிகள், சிறுவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்க வேண்டும் என ஆணையிட்டார். அவர்களது உத்தரவை ஏற்று அம்மா அவர்களின் 76வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறோம். இப்பகுதியில் போடப்பட்ட கோலங்களை பார்க்கின்ற போது திமுக மீது பலத்த எதிர்ப்பு உள்ளதை இப்பகுதி மக்கள் முகத்தில் பார்க்க முடிகிறது. மேலும் கழக ஆட்சியின் 10 ஆண்டு சாதனைகளையும் கோலப் போட்டியில் பிரதிபலித்துள்ளது. இன்றைய விடியா திமுக அரசின் நிலைகளை மக்கள் எடுத்துரைத்துள்ளனர். பெரம்பலூரில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்ட திமுகவினரை கைது செய்ய வேண்டும். இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை தாக்குவது திமுகவுக்கு கைவந்த கலை. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்தவுடன் கழக வேட்பாளர்களின் வெற்றி பிரகாசமாக அமையும் என இவ்வாறு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் RK நகர் பெரம்பூர் பகுதி கழக வட்ட செயலாளர்கள், மாவட்ட பிற அணி செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்டோர் இருந்தனர்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொன்னாலேயே இந்த பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். காலம் அம்மா இல்லை. முதலெல்லாம் அம்மா இருக்கிற காலங்களில் அவர்களுக்கு பிறந்த நாள் என்று சொன்னால் நாங்கள் அம்மாவுடைய வீட்டிற்கு போவோம். அங்கே போய் அம்மா அவர்களை சந்திப்பதற்கு நாங்கள் எல்லாம் செல்லுகிற போது அம்மா அவர்கள் என்னுடைய பிறந்த நாளை இந்த மாதிரி எல்லாரும் வந்து ஆடம்பரமெல்லாம் கொண்டாடக்கூடாது, ரொம்ப எளிமையாக யாராவது ஒரு ஏழைக்கு உதவி செய்யுங்க. தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, அவருக்கு பிறந்த நாள் என்று ராமாவரம் தோட்டத்திற்கு யார் சென்றாலும் கூட இன்னைக்கு சந்தியாவுடைய படத்திற்கு மாலை அணிவித்து சொல்லுங்கள், அண்ணாவுடைய படத்திற்கு மாலை போடுங்கள் என்றுதான் சொல்லுவாரே தவிர அவரும் தன்னுடைய பிறந்த நாளை ஏழைகளுக்கு உதவி செய்ததான் கொண்டாடுகிறார் அவரும் சொல்லியிருக்கிறார். அதே வழியிலே தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று சொன்னதில் எல்லா மாவட்டங்களிலேயும் நாளைய தினம் மிகச் சிறப்பாக ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய விழா தான் இது. ஏழைகளின் திருநாள் தான். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன் என்று அண்ணா சொன்னதைப் போல இது ஏழைகளின் திருவிழாவாகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் பிறந்த நாளை கொண்டாடி அதிலே அம்மாவின் உருவத்தை பார்க்கிறார்கள், அம்மா அவர்களின் திருமுகத்தை பார்க்கிறார்கள், அம்மா அவர்கள் சொல்லக்கூடிய நல்ல தத்துவங்களை கேட்கிறார்கள், அம்மா அவர்கள் சொன்னதை அப்படியே கடைபிடிக்கக்கூடிய தொண்டர்கள். அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அதே போலத்தான் 2 நாட்களுக்கு முன்னால் அறிக்கையும் விட்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் என்ன சொன்னாரோ, புரட்சித் தலைவி என்ன சொன்னார்களோ அதையே தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் எளிமையாக கொண்டாடுகிறார். அந்த ஏழைகளுக்கு உதவி செய்து கொண்டாடுங்கள் என்றுதான் அவரும் சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த மாவட்டத்திலே பெண்களுக்கு அவர்களுடைய திறமையை, அம்மா அவர்களுக்கு பெண்களுடைய சக்தி என்றால் மிகவும் பிடிக்கும். ஆகவேதான் பெண்களுக்கு கோலம் போட்டிகள் நடத்தி அதன் மூலம் அவர்களுடைய திறமையை கொண்டு வந்து பரிசு பொருள் வழங்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சியை இந்த மாவட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறார் அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்கள். அதைத்தான்
இந்த கோலப்போட்டி பற்றி சொல்லுங்க. கோலப்போட்டி எப்படி இருந்தது?
கோல போட்டி மிகச்சிறப்பாக இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து நான் கூட எதிர்பார்க்கல, எப்பவுமே கோலம் போட்டாங்கன்னா அந்த கோலத்தினுடைய கலர் அதனுடைய ஆர்ட் அப்படிதான் போடுவாங்க. ஆனா இங்கே வந்து வித்தியாசமா இந்த கோல போட்டியில பாத்தீங்கன்னா அம்மா செஞ்ச சாதனைகளை அப்படியே பிரதிபலிச்சு வச்சிருந்தாங்க. நான் ஒரு இது கோலத்தை போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல தாலிக்கு தங்கம், ஒரு இடத்துல வந்து சைக்கிள், லேப்டாப்பு, வாஷிங் இது மிக்சி, கிரைண்டர், ஃபேனு இதெல்லாம் போட்டு இதெல்லாம் கொடுக்கல, இதெல்லாம் கொடுக்கல, இன்னைக்கு திமுக ஆட்சியில கொடுக்கலன்றத கோலத்திலே சொல்லியிருக்காங்க. அம்மா ஆட்சியில கொண்டு வந்ததை இப்ப நிறுத்திட்டாங்கன்றத கோலத்திலேயே பெண்கள் பிரதிபலிச்சிருக்கிறாங்க. அது உண்மையிலே ரொம்ப பெருமையான விஷயம். அதே மாதிரி ஒரு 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 அம்மா வந்து கோலம் போட்டிருந்தாங்க. அந்த கோலத்துல பாத்தீங்கன்னா அம்மா உணவகத்துல என்னென்ன கொடுப்போம் அதெல்லாம், அதாவது தக்காளி சாதம், சப்பாத்தி, தயிர் சாதம், சாம்பார் சாதம், இதெல்லாம் கப்பு கப்பா பிளேட் பிளேட்டா வச்சுட்டு ஒரு போர்டு ஒன்று வச்சு அந்த போர்டுல பாத்தீங்கன்னா அவங்க விலைப்பட்டியல் போட்டிருக்காங்க. சப்பாத்தி எவ்வளவு, சாம்பார் சாதம் எவ்வளவு, இதெல்லாம் வந்து இதெல்லாம் இப்ப இல்லை அப்படின்றத இந்த ஆட்சிக்கு பெண்கள் கோலம் மூலமாகவே போட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இந்த
யாரும் சொல்லி தாலிக்கு தங்கம் போடுங்க, சைக்கிள் போடுங்க, லேப்டாப் போடுங்கன்னு சொல்லி யாரும் போடல, அவங்களா போட்டிருக்காங்க. அதைத்தான் நான் பார்த்தேன்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக என்ன மாதிரி யுக்திகளை கையாளணும்?
நம்முடைய பொதுச் செயலாளருடைய அறிவுபூர்வமா அவர் சிந்திச்சு அவருடைய முழு அதிகாரத்தையும் அவருக்கு தான் சொந்தம். அவர் தான் இந்த பொதுச் செயலாளர் தான் இந்த முடிவு எடுக்கணும். இந்த தேர்தல் உத்தியே, ஏன்னா அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை புரட்சி தலைவி அம்மாவிடத்திலே பாடம் படித்தவர். அவருக்கு தெரியும் தேர்தல் நேரத்துல எப்படியெல்லாம் அரசியல்ல வந்து எந்தெந்த யுக்திகளை கையாண்டு நாம் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கிற யுக்தி அவருக்கு தெரியும். அவருக்கு தான் தெரியும்.
இது தேதியே வரல, அதுக்குள்ள வந்து இப்ப எப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? தேர்தல் தேதி அறிவிக்கட்டும். எங்களுடைய கழக பொதுச் செயலாளர், நம்முடைய எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போய் வரட்டும். அதுக்கு பிறகு பாருங்க நிலைமை எப்படி இருக்கு. அவங்க ஆட்சியில இது அதை பொய்யா சொல்லி சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சிறுபான்மை ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் தாய்மார்களை தீவிரவாதிகளை தேடுறோம் தேடுறோம்னு சொல்லிட்டு முஸ்லீம் இருக்கக்கூடிய பகுதியில போய் பெண்களை போய் கோஷாவை எடுத்து பார்த்தவங்க பூட்ஸ்காரை போட்டுட்டு உள்ள போய் அங்க மிரட்டினதெல்லாம் திமுக ஆட்சியில தான். மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியினுடைய ஆட்சியிலே தான். இது ஒண்ணு புதுசு கிடையாது அவங்களுக்கு. பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. இதுதான் திமுகவுடைய கைவந்த கலை. இப்ப இன்னைக்கு கொடுங்கையூர்ல மட்டும் நாம கேள்விப்பட்ட செய்தி, கேள்விப்படாத செய்திகள் நிறைய இருக்கு. இஸ்லாமிய தாய்மார்கள் பாதிக்கப்பட்ட விஷயங்கள் எத்தனையோ சம்பவங்கள் இருக்கு. இது ஒண்ணு அவங்களுக்கு ஒண்ணு புதுசு கிடையாது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காம கைவிடுறது, இஸ்லாமியர்களை தாக்குறது, கிறிஸ்தவர்களை தாக்குறது, அதே மாதிரி இந்து சமுதாய மக்களை மிகவும் கேவலமாக பேசுவது, இதெல்லாம் ரொட்டீன். ஆனா வெளியில பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க மாதிரி, எல்லாருக்கும் நாங்க தான் பாதுகாவலர் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க பேசுவாங்க. உங்க நீங்களே சொல்லிட்டீங்க, உங்க கேள்வியிலே சொல்லிட்டீங்க.